Kerala மாநிலம் பாலக்காடு சித்தூர் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் ஆற்றின் நடுவே சிக்கிக் கொண்ட சிறுவர்களை தீயணைப்புத் துறையினர் மீட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் சந்தோஷ் இணைகிறார். சந்தோஷ், வெள்ளப்பெருக்கில் எத்தனை சிறுவர்கள் மாட்டிக்கொண்டார்கள்? தற்போது அவர்கள் மீட்கப்பட்டு விட்டனரா? விவரங்கள்.
அதாவது பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சித்தூர் ஆற்றில தான் வந்து இந்த மூன்று சிறுவர்கள் வந்து குளிப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். அப்போது ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்குல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று சிறுவர்களுமே சிக்கியிருக்கிறாங்க. இதுல ஒரு சிறுவன் வந்து நீந்தி கரையேறி சென்று பொதுமக்களிடத்துல தகவல் அளித்ததன் பேர்ல தான் தீயணைப்பு துறையினர் வந்து அந்த சிறுவர்களை வந்து மீட்டிருக்கிறாங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தற்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வரக்கூடிய காரணத்தினால இங்க இருக்கக்கூடிய ஆறுகள் மற்றும் காட்டாறுகள்ல வந்து அவ்வப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் நேற்றைக்கு இந்த சிறுவர்கள் வந்து விளையாண்டு முடித்துவிட்டு இந்த மூன்று சிறுவர்களுமே வந்து ஆற்றில குளிப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். அந்த நேரத்துல ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்குல வந்து இந்த மூன்று சிறுவர்களுமே சிக்கியிருக்கிறார்கள். ஒரு சிறுவன் நீந்தி கரை சென்று அந்த தகவல் அளித்ததன் பேர்ல தீயணைப்பு துறையினர் வந்து அந்த ப- பகுதியை பார்த்த பொழுது பாத்தீங்கன்னா அதிக அளவுல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்த காரணத்தினால இந்த சிறுவர்களால வந்து அந்த கரை பகுதிக்கு திரும்ப முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இவர்கள் வந்து மேடான பகுதியில வந்து ஏறி நின்றுருக்கிறாங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா தீயணைப்பு துறையினர் வந்து ஏணி, அதாவது தீ அணைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஏணியை பயன்படுத்தி இந்த இரண்டு சிறுவர்களையுமே பாத்தீங்கன்னா ஆற்றுக்கு நடுப்பகுதியிலிருந்து மீட்டிருக்கிறாங்க. இந்த இரண்டு சிறுவர்களுமே வந்து உயிரோட மீட்ட தீயணைப்பு துறையினர் பாத்தீங்கன்னா சுமார் ஒரு ஒரு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகுதான் இந்த இரண்டு சிறுவர்களையுமே மீட்டிருக்கிறாங்க. இந்த சிறுவர்கள் மீட்கப்பட்டு மீட்டு கொடுத்த தீயணைப்பு துறையினருக்கு வந்து அந்த பகுதி மக்கள் வந்து பாராட்டு தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயத்துல தீயணைப்பு துறையினர் வந்து பொதுமக்கள் இடத்துல ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. தற்போது மழைக்காலம் என்ற காரணத்தினால இங்க இருக்கக்கூடிய ஆறுகள் காட்டாறுகள்ல வந்து அவ்வப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய காரணத்தினால பொதுமக்கள் வந்து எச்சரிக்கையா இருக்கணுங்கிற ஒரு வேண்டுகோளையும் வந்து விடுத்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.